நிர்வாகத்தை ஆளுகின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் மிரட்டுறார் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மிரட்டார் நான் சொல்வது கட்டுப்பட்டு இருந்தால் இங்கே இருக்க முடியும் இல்லாவிட்டால் இருக்க முடியாது என்று மிரட்டுறார் ஒரு கலெக்டர் மிரட்டுறாரு ஒரு எஸ்பி மிரட்டுறாரு அப்படின்னா சாதாரண அலுவலாம் எங்கே போய் நிற்க போறாங்க இந்த ஆட்சியில் ஒரு மோசமான கொடுமையான நிகழ்வு நடந்துட்டு இருக்குது அரசேந்திரம் எப்படிலாம் தவறாக பயன்படுத்துது இதெல்லாம் பத்திரிகையில் போடுங்க இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வைங்க இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வையுங்க தவறு செய்வில தட்டி கேட்க வேண்டும் ஊடகத்தினுடைய ஊடகத்தினுடைய பணி நடுலோடு செயல்படுங்க மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை மக்களை சார்ந்த பிரச்சனை என்ற பொழுது ஊடகத்தில் நீங்கள் வெளிப்படுத்தணும் விவாத மேடையெல்லாம் இதை வச்சு விவாதிங்க எங்களை பற்றி விவாதிக்கலாம் விட்டுருங்கனு மேலு என்னதான் விவாதி என்ன பிரயோஜனம் எப்போ பார்த்தாலும் எட்டு வருஷமா என்னை பற்றி தான் விவாதிக்கிறீங்க நான் எப்போ முதலமைச்சர் ஆனோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பற்றி தான் விமர்சனம் செய்திட்டு இருக்கிறீங்க அதிமுக கட்சி பற்றி தான் விமர்சனம் செய்கிறீங்க திமுக இவ்வளவு அக்குறம் நடக்குது இவ்வளவு அநியாயம் நடக்குது இதையெல்லாம் ஊடகம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதை ஏன் மறுக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதா நான் தான் நேற்றே சொல்லிட்டேன் அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகளை சிதறுகின்ற ஓட்டுக்கள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் மக்கள விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற்றில் நடக்கும் நாங்கள் பாஜக கீஜாக்க நான் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நாங்கள் தான் யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும் இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும் செயல்படுத்தப்படும் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது தற்போது இதுதான் நிலை இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு சீமான் விவகாரத்துல தமிழக காவல்துறை நடந்துகிட்ட விதம் அதே போன்ற சீமான் விவகாரத்தில் எப்படி பாக்குறீங்க இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து இதெல்லாம் வீட்டுல போய் அதாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை இது பொது வழியிலாம் வந்து அவரே எவ்வளோ அசிங்கப்படுத்துறான்னு இதெல்லாம் நீங்களும் கேட்டு அவர் நானும் ஒரு கட்சியின் பொருள் இருக்கிறேன் அவர் ஒரு கட்சியில் இருக்காரு தவறான கருத்து வேணாம் இதெல்லாம் ஒரு கேட்கற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க எந்தெந்த கேள்வி முக்கியமோ நாட்டு மக்களுக்கு எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க தேவையில்லாத கேள்வி எழுப்பி அதை ஒரு உங்களுக்கு விறுவிறுப்பால் செய்தி வேணும் எங்கள் மூலமா நாங்கள் தான் கிடைச்சமா என்ன தான் நிறைய கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கிறோம் என்ன செய்கிறாங்க இந்த ஆட்சியில் என்ன செஞ்சுருக்கிறாங்க இங்கே இருக்கிற ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் சேலம் மாவட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் எத்தனை திட்டத்தை கொடுங்க சொல்லுங்க பார்க்கலாம் கொண்டு வந்த திட்டத்தை கூட மூலிமா நிறைவேற்றலையே இங்கே புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக நான் நடவடிக்கை எடுத்தேன் ஏண்டா இன்றைக்கி ஆத்தூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம் அந்த நகரத்துக்குள்ளே வாகனங்கள் செல்கின்ற பொழுது விபத்துக்குள்ளாகுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இதனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அந்த கருத்தில் புறவழிச்சாலை கொண்டு வரதுக்காக நாங்கள் திட்டம் தீட்டி எல்லா வேலையும் பண்ணோம் அதை நிறைவேற்றினாங்களா எவ்வளோ திட்டம் அதே மாதிரி இங்கே இருக்கிற நதி வஸ்ட நதியான வஸ்ட் நதியில் எங்கள் ஆத்தூரில் இருக்கிற அந்த அசுத்த நீரெல்லாம் போய் கலக்குது அதை சுத்தப்படுத்தி விடலாங்கட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை உதவித்தணும் அதையும் கிடப்பில் போட்டாங்க ஏன்னா வஸ்த நதியில் இந்த நதிநீர் வந்து மாசுபடுது அது மாசுபடாமல் இருக்க இந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் சுத்தப்படுத்தி அந்த வஸ்த நதியில் விட வேணும் அது ஒரு திட்டம் அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம்லாம் நிறுத்திக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதிமுக ஆட்சியில் தான் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எல்லாம் வச்சாங்க கோரிக்கையோட தான் இருக்குது இல்லை அதுக்கு தீர்வு கால இல்லை அவைதாங்க எப்பவுமே கவர்ச்சிக்கிற பேச பேசுறீங்கச்சே பேசுவது அழகா இருக்கும் செயலில் ஒன்றுமே கிடையாது செயலில் பூஜ்ஜியம் பத்து கொடுத்தோம்

இதெல்லாம் கேட்டா எப்படி சொல்றதுக்கு தெரியல இதை எப்படி சொல்றது தெரியல அவர் ஒரு முதலமைச்சராக இருக்கார் ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு அவரே உணர வேணும் எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும் அப்பா அப்பான்னு சொன்னால் பிரச்சனை வந்திருக்கு குடும்பத்தில் இங்கே தப்பா ரைட்டா சொல்லு பார்க்கலாம் அது பிரச்சனையாக ஆகியிருக்க வேண்டாம் அது எப்படி இப்ப சொல்ல முடியும் நாளைக்கு தானே நாளைக்கு தான் கூட்டம் விடுறாங்க எங்களுடைய இன்னைக்கு சொல்லிட்டா நாளைக்கு என்ன வேலை கிடைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலைப்பாட்டை நாளை நடக்கின்ற அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்படும்

ஜிஎஸ்டியா அதே அது வீதான சொல்றாங்க நமக்கு எப்படி தெரியும் அரசாங்கம் நடத்திற்கு தான் தெரியும் அரசாங்கம் நடத்துறவங்களுக்கு தான் தெரியும் ரெண்டாவது நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம் எப்போ பார்த்தாலும் முப்பத்தொம்பது இடத்துல ஜெய்ச்சிட்டு முப்பத்தொம்போது இடத்துல முப்பத்தொம்போது ஜெய்ச்சி என்ன பிரயோஜனம் பூஜ்யம் மாலை இருக்குது நான் தான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன் இதே அனைத்திய அண்ணாந்திராவோடய முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஜெயித்தோம் புரியுதுங்களா முப்பத்தி ஏழு நாடாளுமன்றம் நாங்கள் ஜெயித்தோம் காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த அன்றைய மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாபம் செஞ்சது அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தோம் அப்படி எந்த அழுத்தையும் கொடுக்குறாங்களே வெளிநடப்பு பண்ணுறாங்க வெளிநடப்புனால் கொடுத்துருவாங்க ஏங்க அழுத்தம் கொடுக்கவில்லை நாடாளுமன்றத்தையும் ஒத்தி வைச்சோமில்ல கூட்டணியில் இருந்தங்க இப்போ இவர்கள் அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும் பாசாங்கம் பண்றதோ இவருடைய வேலை பயம் ஏன்னா இங்கே ஏதாவது அதை எதையும் பண்ணா இங்க ரைடு விட்டுருவாங்களே அந்த பயம் மக்களுடைய பிரச்சனை எங்கே பேசணும் நிதி வேணும்னா நாடாளுமன்றத்தில் பேசணும் நீட் தேர்வு ரத்து நாடாளுமன்றத்தில் பேசணும் நாடாளுமன்றத்தில் பேச நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்போ தான் அங்கே தீர்வு கிடைக்கும் அதை விட்டுட்டு இங்கே மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவார் ஏதோ மத்திய அரசு எதுக்குற மாதிரி மத்திய அரசு எந்த காலத்தில் எதுக்க மாட்டாங்க அவ்வளோ ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க சார் உங்களுடைய தேர்தல் அந்த பரப்புரை அந்த சுற்றுப்பயணம் விவரம் இப்போ நீங்கள் ஊர் ஊராக போயிட்டு மக்களை சந்திக்கிற திட்டம் எப்போ தொடங்க போகிறீங்க அது உங்களுக்கு தொடங்கும் போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும் ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் கூட்டம் அறிவிச்சிட்டாங்க அடுத்து மானிய கோரிக்கை நடக்கும் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உரிய முறையில் தலைமை கழகம் வெளியிடும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம்